இந்த வீடியோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்தது. வேற ஒரு வீடியோ பார்த்துட்டு தான் இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். முட்டை parotta மாதிரி தான், அதோட டெக்ஸ்டர் வந்து வேற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கூடவே எண்ணெய் சேர்த்து எப்பவும் போல வெங்காயம் தக்காளி வதக்கிக்கணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி குழம்புமிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு 3 முட்டையை உடச்சு ஊற்றிட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டு, அன்னைக்கு நான் சால்னா மாதிரி முட்டை குழம்பு வச்சிருந்தேன். அதில் ஒரு கப் எடுத்துட்டு கொஞ்சமா முட்டையோட சேர்த்து கிளறிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு, கடையில வாங்கின parotta தான். நார்மலா கொத்து பரோட்டால இருக்கும்ல அந்த சைஸும் இல்லாம ரொம்ப நைஸாவும் அரைச்சிடாம மிக்சி ஜார்ல போட்டு கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கணும். அதை இதோட சேர்த்து கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த குருமாவையும் சேர்த்து கிளறி விடணும். காரமும் உப்பும் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. அதனால காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம், உப்பு மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டேன். கடைசியா மேலாப்புல எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுட்டு கொத்தமல்லியை தூவி பெரட்டி விட்டு இறக்கிற வேண்டியதான். ஆக்சுவலா நான் பார்த்த வீடியோல ரொம்ப கொல கொலன்னு வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு செஞ்சா சரியா வராதுன்னு தான் நான் இப்படி செஞ்சு பார்த்தேன். இது எப்படி இருந்துச்சுன்னா அப்படியே சாஃப்டா குழம்புல நல்லா ஊறி அந்த மாதிரி இருந்துச்சு. இது அப்படியே ஒரு விசித்திரமான டிஷ் அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ நம்ம பிரியாணியோ இல்ல வேற ஏதோ ஒரு சாதம் செய்யறோம், அது அப்படியே குழஞ்சிருச்சுன்னா டேஸ்ட் லைட்டா மாறும் இல்லையா, அந்த மாதிரி வச்சுக்கலாம்.